கொலசனஅள்ளி நெடுஞ்சாலையில் சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான 156 கிலோ குட்கா மற்றும் சொகுசு கார் பறிமுதல். டிரைவர் மற்றும் கூட்டாளி கைது. Dharmapuri மாவட்டம் மாரண்டஅள்ளி அருகே கொலசனஅள்ளி நெடுஞ்சாலையில் மாரண்டஅள்ளி இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியம் மற்றும் போலீசார் இன்று மாலை திடீரென வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வெள்ளிச்சந்தையை நோக்கி வந்த சொகுசு காரை போலீசார் சோதனை செய்தனர். அதில் ஹான்ஸ், துலிப் உள்ளிட்ட 2 லட்சம் மதிப்பிலான 156 கிலோ குட்கா பொருட்கள் கடத்தி வந்தது தெரியவந்தது. டிரைவரை பிடித்து விசாரித்ததில் கிருஷ்ணகிரி கொத்தப்பள்ளியைச் சேர்ந்த சிராஜ் என்பதும், உடன் வந்திருந்தவர் கர்நாடக மாநிலம் சிக்ககொல்லர அட்டி கிராமத்தைச் சேர்ந்த திலக்குமார் என்பதும், இருவரும் பெங்களூரிலிருந்து ஈரோட்டிற்கு குட்கா பொருட்களை கடத்திச் சென்றதும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து குட்காவுடன் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொகுசு காரையும் பறிமுதல் செய்த போலீசார் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி Dharmapuri சிறையில் அடைத்தனர்.